ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு காலையில் பிரோக்பாஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. கோதுமை வச்சு பண்ணியிருக்கேன். முட்டை ஸ்டெப்பிங் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். கீராத முட்டையை எடுத்துக்கோங்க. லேசாக உடஞ்சிருந்தாலும் புறம் வெளியில் வந்துடும். நல்ல முட்டையை பார்த்து எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் அவிய விட்டுக்கணுங்க. முட்டை அவியதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பவுல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் எண்ணெய். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கு தகுந்தபடி மாவு பிசைஞ்சிக்கோங்க. ஒரு 4 பேர் சாப்பிட்லாமாங்க, அந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி சுற்றி பிசைஞ்சிக்கோங்க. சீக்கிரமாட்டு பிசைஞ்சிடலாம். மாவு எப்போ பிசைஞ்சாலும் கோதுமை மாவு பிசையும் போது அகலமான பாத்திரத்தில் போட்டு பிசைக்க ஈஸியாக பிசைஞ்சிடலாங்க. சின்ன குண்டானில் வச்சு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப லேட்டாகும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். முட்டை நல்லா அவிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சு நம்ம உரித்து எடுத்துக்கணுங்க. வெங்காயம் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி பெரிய தக்காளி, சின்ன தக்காளியில் 2 தக்காளி போட்டுக்கோங்க. முட்டையை உரித்து எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம் முட்டையை. ஃபஸ்ட்டு நீள சைஸில் கட் பண்ணி அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நீளட்டமாக கட் பண்ணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை கட் பண்ணியாச்சு, இன்னொரு முட்டை கட் பண்ணிடலாம். சில குழந்தைகள் வந்து முட்டை சாப்பிடாதுங்க. அந்த மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணி கொடுங்க. முட்டை வாடையும் தெரியாது உங்களுக்கு. மசாலாலாம் போட்டுக்கனால டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்ருவாங்க. பூரின்னு சொல்லி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகுங்க. இது ரெண்டும் நல்லா பொரியவும் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை நல்லா கையை கொண்டு உறுத்து விட்டுக்கோங்க. கையை கொண்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா உறுதியாயிரும் உங்களுக்கு. ரொம்ப கிரேவி மாதிரி இப்போ வதங்காண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கருவேப்பிலை இந்த மாதிரி கையை கொண்டு பிச்சு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணியாச்சு. தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாட்டம் ஆட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணாங்கன்னா சீக்கிரம் தக்காளிலாம் வதங்கிருங்க. கிரேவிக்கு இந்த உப்பு போதும், காணலைன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன். பச்சை வடை போதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சியோட பச்சை வடை பயிற்சி அரை ஸ்பூன் ஜீரக பொடி, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வடை போகுதுலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம முட்டையை ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. முட்டையை ஆட் பண்ணிடலாம். 5 பேர் 6 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேர் தகுந்தபடி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு லைட்டாக கொஞ்சம் குறையா இருந்துச்சு, நான் அதனால் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி முட்டையை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு லேசாக கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருங்க. நல்லா ஆறட்டும். அவ்வளோதாங்க. இப்போ மாவை எடுத்து நம்ம உருட்டி தேய்ச்சிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக தேய்க்க வேண்டாங்க, சின்னதாக நம்ம பூரி மாவு மாதிரி எடுத்தால் போதும். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. மேலே பிரட்டுறதுக்கு மாவும் எடுத்து வச்சுருக்கேன். மாவில் பிரட்டி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சா போதுங்க. இதில் வந்து முட்டை கிரேவி வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வைங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி மாவு தேய்ச்சி இப்படி ஆட் பண்ணிடலாம். லேசாக தட்டி கொடுத்துக்கோங்க. தட்டி கொடுத்துட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா இந்த மாதிரி ஒரு பவுலை கவுத்தி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிக்கிடும்.
அப்படியே போடணுனாலும் அப்படியே போடலாங்க. லைட்டாட்டு ஓரத்தில் அமுக்கி கொடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணும்போது நம்ம அமுக்கி கொடுக்காண்டாம், வெளியில் வராது மசாலாலாம். ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அடுத்தல இன்னொன்று தேய்ச்சி எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்தது ஒன்று தேய்ச்சி எடுத்தாச்சு. மசாலா தேய்ச்சிங்க. இதுக்கு மேலே நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி பண்ணுறது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நான் சாயந்தரம் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம மசாலாலாம் போட்டு பண்ணியிருக்காங்களா, அப்படியே சாப்பிடலாம். 6 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து இப்படி கரண்டி வச்சு மேலே கோரி ஊற்றுங்க. சீக்கிரமாட்டு வெந்துருங்க. கோதுமை மாவு சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி லேசாக சுற்றி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். வெந்துருச்சு ரெண்டு பக்கமும் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான பிரோக்பாஸ்ட் ரெடிங்க. அடுத்தது இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். டெய்லி சப்பாத்தி, தோசை, இட்லின்னு கொடுக்கறத விட ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பராட்டு காலையில் பிரோக்பாஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை தொடர்ந்து. உங்களுடைய சப்போர்ட்டு எப்போதும் எங்களுக்கு தேவைங்க. பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. மிச்ச கிரேவி இருந்ததை பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி வேணால் முக்கி சாப்பிட்டுக்கலாம், நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். எதுவுமே தேவையில்ல இதுக்கு. சூப்பரான பிரோக்பாஸ்ட் ரெடி. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.